ஏனென்றால் நான் அன்பு கொண்டதினால். திருத்துவம் என்பது பைபிளில் இல்லை என்பது உண்மைதான். ஆனால் இயேசு தெய்வீகமானவர். வேத புத்தகத்தின் மூலமாக நான் உங்களுக்கு தெரிவிக்க முடியும். பைபிளில் பல செய்திகள் உள்ளன. எண்கள், கணிதவியல் எல்லாமே பைபிளில் உண்டு. அது முழுமையாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இவற்றை எல்லோரும் பெற வேண்டும். கணிதம் நிரூபிக்கும் வேதம் இது. ஆகவே என்னுடைய கேள்வி, இயேசு கிறிஸ்து நான் சாகடிக்கப்படுவேன், மீண்டும் எழுவேன் என்று சொன்னார்.
இல்லை, போதும்,
அதிகாரம் இருபது வசனம் பத்தொன்பது. அவர்கள் அவரை பரிகாசம் பண்ணியும் வாரினால் அடிக்கவும் சிலுவையில் அறையவும் புற ஜாதியிடத்தில் ஒப்புக் கொடுப்பார்கள். இல்ல இல்ல, மூணாவது நாளே உயிர் தெழுவார்னு சொன்னாரு.
பரவாயில்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. கேள்வி முடிந்ததா?
ஆமா, கொஸ்டின் முடிஞ்சது. நான் இங்க இருக்கிற மக்களுக்கு புரியுற மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக தான் சுருக்கமா சொன்னேன்.
எந்த பிரச்சனையும் இல்லை. சகோதரரே, எங்கள் நிகழ்ச்சிகளை குறித்து தெரிவிக்க விரும்புகிறேன்.
பைபிள்ல எல்லா கேள்விகளுக்கும் பதில் இருக்கு.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் I R F இல் நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. நீங்கள் விலாசத்தை பெற்றுக் கொள்ளலாம்.
ஒவ்வொரு ஞாயிறுமா?
ஞாயிறு காலை பத்தரை மணி. சொற்பொழிவு முடிந்த பிறகு எந்த கேள்வியையும் கேட்கலாம்.
இல்ல, நான் பைபிள் இருந்தா சொல்றேன்.
குரானையும் குறை கூறலாம். நீங்கள் இல்லை, நான் சொல்கிறேன், அதை நாங்கள் விரும்புகிறோம். நட்புக்காகவும் புரிந்து கொள்ளுதலுக்காகவும் விரும்புகிறோம். சகோதரரே, பைபிளை குறித்தும் நீங்கள் கேட்கலாம்
நான் பைபிளை பத்தி தான் உங்ககிட்ட சொல்றேன்.
தாராளமாக. இப்போது கூறியதைப் போல சகோதரர் மத்தேயு எழுதிய சுவிசேஷத்திலிருந்து மேற்கோள் காட்டினார்.
யா.
அவர் சொன்னது, அவர் மரிப்பார் மேலும் எழுவார் என்று இயேசு சொன்னதாக. அப்படிதான் சொன்னார். நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர் மரித்து எழுவார் என்று ஏற்றுக்கொள்கிறோம். இரண்டாவது வருகையின் போது மரித்து எழுவார். இரண்டாவது வருகையில் நிகழப்போகும் அந்த உயிர்த்தெழுதல் குரானிலும் பைபிளிலும் கூறப்பட்டுள்ளது. உண்மையான உயிர்த்தெழுதலாக இருக்கும். உண்மையான மரணம், உண்மையான எழுதல். நீங்கள் கூறுவது சிலுவையில் அறையப்பட்டு மரணித்தார் என்று நீங்கள் புரிந்து கொண்டதை சொல்கிறீர்கள். நீங்கள் சோதித்து பாருங்கள். சிலர் அவர் மரணித்தார் என்று சொல்வார்கள், வீரர்கள் சொன்னதாகவும் சொல்வார்கள். படித்து பாருங்கள், யோவான் சுவிசேஷம் அதிகாரம் பத்தொன்பது. நான் சொல்கிறேன், அதிகாரம் பத்தொன்பது வசனம் முப்பத்தி மூன்று. அவர் இறந்ததை பார்த்தோம். பாஸ்டர் அந்த சிறுமியை பார்த்ததை போல அவர் ஒரு நிபுணர் அல்ல, சாதாரண ஆள் என்றார். அந்த வீரரும் சாதாரண ஆளாக இறந்ததை பார்த்திருக்கலாம். இன்று அவர் இறந்து விட்டார் என்று நிரூபிக்க மருத்துவருக்கு ஸ்டெத்தோஸ்கோப் தேவை, நாடி துடிப்பை பார்க்க வேண்டும், இசிஜி, இஇஜி போன்ற கருவிகள் இருக்கின்றன, இதய துடிப்பு, மூளை. இருப்பினும் அவர்கள் தவறு செய்கிறார்கள். இதோ என்னிடம் நிறைய ஆதாரங்கள் உள்ளன. ஒருவர் இறந்து மூன்று மணி நேரத்திற்கு பிறகு உயிர் பெற்றிருக்கிறார். மூன்று நாட்கள் நிறைய உள்ளது. சவுத் ஆப்பிரிக்காவில், பிலிப்பீன்ஸில் இங்கெல்லாம் நடந்திருக்கிறது. மருத்துவர்கள் கருவிகளை கொண்டு பரிசோதித்திருக்கிறார்கள். கருவிகளின் உதவியோடு. இங்கு ஒரு சாதாரண வீரன் சொல்கிறார் மரணித்து விட்டார் என்று ஆகிவிடுமா? நான் பதிலை முடித்து விடுகிறேன். பிறகு நீங்கள் வரிசையில் வந்து கேட்கலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமை வாருங்கள். ஆகவே கேள்விப்பட்ட விஷயங்களை வைத்து சொல்கிறார்கள். உண்மையில் மரணித்தாரா இல்லையா? நான் பதினான்கு குறிப்புகளை கொடுத்து நிரூபித்திருக்கிறேன். நீங்கள் எதற்கும் பதில் கூறவில்லை. அவர் உயிரோடு இருந்தார், இருந்தார், இருந்தார். அப்படி என்றால் அவர் உயிர் தெழவில்லை. அவர் உயிர் தெழுவார், அதை நான் நம்புகிறேன். எல்லா முஸ்லிம்களும் நம்புகிறார்கள். இரண்டாவது வருகையின் போது அவர் உயிர் தெழுவார். திருக்குரான் சொல்கிறது, சூரா அல் மைதா அத்தியாயம் ஐந்து வசனங்கள் நூற்றி பதினாறு நூற்றி பதினேழு. அவர் சொல்லுவார், ஓ இறைவனே, நீயே அறிவாய், என்னை சர்வ சக்தி உள்ள கடவுளாக கருதி என்னை வணங்குமாறு நான் கூறவே இல்லை. நான் கூறினேன், அல்லாவை வணங்குங்கள், எனக்கும் உங்களுக்கும் அவனே இறைவன்.
அப்துல்லா ரப்பி வ ரப்புக்கும்
இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர் போதித்தது எல்லாம் வல்ல இறைவனின் கட்டளைப்படிதான். ஒரு இறைவனை வணங்கும்படிதான் அவர் போதனை செய்தார், அவரை வணங்கும்படி கூறவில்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், பைபிளில் சந்தேகத்திற்கு இடமில்லாத ஒரு வசனம் கூட இல்லை. தெய்வீக தன்மையை உரிமை கொண்டாடியதாக வசனம் இருக்கிறது என்று நீங்கள் சொன்னீர்கள். ஆனால் சந்தேகத்திற்கு இடமில்லாத ஒரு வசனம் கூட இல்லை, முழு பைபிளிலும் இல்லை. இயேசு கிறிஸ்து தன்னை கடவுள் என்றோ தன்னை வணங்கும்படியோ சொல்கின்ற ஒரு வசனம் கூட இல்லை. ஆம், அவர் மறுபடியும் வருவார், மீண்டும் வருவார். எதற்காக? திருக்குரான் சொல்கிறது, சூரா அன்-நிசா அத்தியாயம் நான்கு வசனம் நூற்றி ஐம்பத்தி எட்டில், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை தன் அளவில் உயர்த்தி கொண்டான், உயிரோடு தன்னிடம் எடுத்துக்கொண்டான். எதற்காக? தனது இரண்டாம் வருகையில் புதிதாக எதையும் போதிக்கப் போவதில்லை. குரான் சூரா அல் மாய்தா அத்தியாயம் ஐந்து வசனம் மூன்றில் சொல்கிறது, இன்றைய தினம் உங்களுக்காக உங்கள் மார்க்கத்தை பரிபூரணமாக்கிவிட்டேன், இஸ்லாத்தை தேர்ந்தெடுத்துள்ளேன், மார்க்கத்தை பரிபூரணமாக்கிவிட்டேன், புதிதாய் உபதேசிக்க ஏதுமில்லை. இரண்டாவது வருகையின் போது முஸ்லிம்களுக்கு புதிதாக உபதேசம் பண்ண வரப்போவதில்லை, மாறாக சாட்சி கூறவே வரப்போகிறார். என்னை வணங்குங்கள் என்று நான் கூறவில்லை என்பார். தெய்வீக தன்மையை நான் உரிமை கொண்டாடவில்லை என்று சாட்சி அளிப்பார். இரண்டாவது வருகையை குறித்து சுவிசேஷத்திலும் சொல்லப்பட்டுள்ளது. அநேகர் அவரிடம், ஓ எஜமானே, ஓ எஜமானே, உங்கள் பெயரால் அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்போது இயேசு அவர்களை நோக்கி, ஓ அநியாயம் செய்தவனே, அவன் பாவியானவன், விலகி போய்விடுங்கள், உங்களை எனக்கு தெரியாது என்பார். இதை யாரிடம் கூறுவார்? முஸ்லிம்களிடமா? இந்துக்களிடமா? கிறிஸ்தவர்களிடம்? என் பெயரால் அற்புதங்களை செய்தீர்களா, இங்கிருந்து சென்று விடுங்கள் என்பார். உங்களை எனக்கு தெரியாது என்பார். இரண்டாவது வருகையின் போது அந்த நேரத்தில் திருக்குரான் சூரா அல் இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் நூற்றி எண்பத்தி ஐந்து,
குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத்.
ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். மனிதர்களைப் போல மரணிப்பார். அதன் பிறகு இன்ஷா அல்லாஹ் அவர் உயிர் தெழுவார். தீர்ப்பு நாளுக்கு முன்பாக அவர் நிச்சயம் இதை செய்வார். இதுவே எனது பதில்.
கேளுங்கள் சகோதரரே.
சகோதரர் பாஸ்டர் அவர்களுக்கு ஒரு கேள்வி. முஸ்லிம்களுக்கு ஜன்னாவெனும் சொர்க்கத்தை அடைவதற்கு நான்கிலிருந்து ஐந்து கடமைகள் பிரமாணங்கள் உள்ளன. உங்களுடைய சொற்பொழிவு மூலமும் எனது அண்டை வீட்டுக்காரர் மூலமும் நான் அறிந்தபடி கிறிஸ்தவர்களை பொறுத்தவரை அவர்கள் பாவமற்றவர்கள். பாவமற்றவர்கள் என்றால் அவர்களின் பாவங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. காரணம், இயேசு அந்த பாவங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டார் என்று தெரிவிக்கப்பட்டேன். அப்படியானால் இயேசு மனிதர்களின் பாவத்திற்காக சிலுவையில் பலியானார் என்று ஒருவன் இன்று இரவு நம்பினால் அவரின் இறந்த கால வருங்கால பாவங்கள் எல்லாம் துடைத்தெறியப்பட்டு சொர்க்கத்தின் வாயில்களுக்கு செல்வாரா? எனது கேள்விக்கு உங்களிடமிருந்து தகுந்த பதில் கிடைக்குமா?
ஆ, இது பைபிளில் எழுதப்பட்டுள்ளது. நீங்கள் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டால், நம்பிக்கை என்பதன் பொருள் அவர் என்ன செய்தாரோ என்ன போதித்தாரோ அதற்கேற்றதாக நடந்து கொண்டு, ஏற்றவாறு எனில் உங்கள் நாவு சொல்வதை உங்கள் நெஞ்சம் பரிபூர்ணமாக ஏற்றால் உங்களின் பாவங்கள் மன்னிக்கப்படும். எனது விளக்கங்களின் பொருள் இதுதான். உங்களின் இலக்குகள் மாறுமானால் நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தில் சொர்க்கத்தை அடைய முடியாது. இது கண்கூடான உண்மை.
ஆ, சொல்லுங்க.
அதையொட்டிய சிறு கேள்வி. நான் பைபிளை படிக்கிறேன், பைபிளின் ஒவ்வொரு சொற்களையும் நம்புகிறேன். நான் கிறிஸ்துவின் மரணத்தை நம்புகிறேன், சிலுவை பலியை, மிகப்பெரிய சிலுவை பலியை நம்புகிறேன். நாளை நான் ஒரு கற்பழிப்பவனாக அல்லது ஒரு தீவிரவாதியாக மாறி எல்லோரையும் கொலை செய்து கொண்டிருந்தால் என்னால் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியுமா?
அதாவது அதாவது இன்று நீங்கள் உண்மையில் கிறிஸ்துவை நம்பினால் நாளை நீங்கள் கற்பழிப்பவனாக மாற மாட்டீர்கள்.
ஏன் முடியாது? அது சாத்தியமானது.
வாழ்க்கை அந்த விதமாக மாறிவிட்டது. நீங்கள் பொய்யுரைக்கிறீர்கள். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை அடைய முடியாது.
ஒரு ஒரு விஷயம்தான், அதாவது நீங்கள் கிறிஸ்துவை நம்ப வேண்டும். அவர் சிலுவையில் மரித்தார், மனிதர்களின் பாவ விமோச்சனத்திற்காக மரித்தார். இது ஒன்றுதான் பிரமாணமாகும் என்று நான் அறிந்துள்ளேன். அதே போல.